நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் என்ற குறள்படி நோய் ஏன் வருகிறது, எப்படி வருகிறது, அதற்கான தீர்வு என்ன என்பதை சித்தர்கள் பாடல்களை ஆராய்ந்து உருவாகி நம்மை நமக்கே மருத்துவராக்கும் இந்த நாடி மருத்துவ புத்தகம் உங்களுக்கு வேணும்னா ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு டயல் செய்யவும்.
விழிப்புணர்வு வணக்கம். மனிதவள மேம்பாட்டு பயிற்சியாளர் இ பி இமயவரம்பன். இன்றைக்கு சர்க்கரை நோயை எப்படி கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக் கொள்ளலாம்? எந்த நோயாக இருந்தாலும் கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக் கொள்வது என்பது மிக மிக எளிய விஷயம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் சர்க்கரை நோய் என்பது நோயே அல்ல, அது ஒரு விதமான பற்றாக்குறை என்பது மருத்துவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இப்பொழுது அன்றாடம் நம்முடைய சர்க்கரையை க கட்டுப்பாட்டிற்குள் வைத்து கொண்டாலே நம்முடைய வாழ்க்கை முழுக்க அது ஒரு பிரச்சனை இல்லாமல் செய்ய முடியும். அதற்கு நாம் என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒரு மூன்று அல்லது நான்கு சீநீர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருளை போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணீரை மட்டுமே நாம் குடித்து கொண்டு வருவது. எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு லிட்டர் தண்ணியில் ஒரு இருபத்தஞ்சு கிராம் அல்லது இருபது கிராம் வெந்தயத்தை போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணீரை குடித்து கொண்டு வருவது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, கொய்யா இலை கிடைக்கும் பொழுது கொய்யா இலையை இதே மாதிரி ஒரு லிட்டர் தண்ணியில் ஒரு பத்து இலையை கொதிக்க வச்சு அந்த தண்ணீரை குடித்து கொண்டு வருவது. மா இலை கிடைக்கும் பொழுது அந்த மா இலையை கொதிக்க வச்சு அந்த தண்ணீரை குடித்து கொண்டு வருவது. எதுவுமே கிடைக்கலைன்னா ஆவாரம்பூ நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், அதை வாங்கி போட்டு கொதிக்க வச்சு குடிச்சிக்கிட்டே வர்றது. இது மாதிரி நம்ம எப்போ தண்ணீர் குடிப்பதாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு நீரை தயார் செய்து கொண்டு வைத்துக்கொண்டு தினமும் குடித்து கொண்டு வந்தாலே எந்த விதமான சர்க்கரை நோயாக இருந்தாலும் கட்டுப்பாட்டிற்குள் இருக்கும் என்ற அற்புத தகவலை பதிவிட விரும்புகிறேன். இது வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா இது பேர் சர்க்கரை கொல்லி பூன்னு பேர். இதை தெரிஞ்சவங்க விட்டுருங்க, தெரியாதவர்களுக்காக இந்த நுட்பத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த பூ நூறுரூவாய்க்கு பார்த்தீங்கன்னா கால் கிலோ பூ கிடைக்கும். இது ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு நூறு இது கால் கிலோ வாங்கினீங்கன்னாவே இதை என்ன பண்ணணும்னா, தினமும் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஐந்து பூவை தண்ணியில் ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் அந்த தண்ணீரை குடித்து விட்டு முடிந்தால் அந்த பூவை மென்று சாப்பிட்டு விட்ட வந்தாலே சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டில் இருப்பதை பார்ப்பீர்கள். ஏன்ட்ட வர நிறைய பேர் அந்த பூவை சாப்பிட்டு நல்ல ரிசல்ட் பார்த்துட்டு இருக்கிறாங்க. நீங்களும் இதை பயன்படுத்துங்கள் என்ற நுட்பத்தை பதிவிட்டு வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். என்னுடைய பர்சனல் சேனலில் இருக்கக்கூடியதில் மலர் மருத்துவம், மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இன்னும் ஏராளமான ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தையும் பார்க்க விரும்புபவர்கள் இமயவரம்பன் அப்படிங்கிறத போய் அடித்து பாருங்கள். அதே மாதிரி என்னுடைய பயிற்சி வகுப்புகள் குறித்த விவரங்கள் தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள் king of gem dot com அப்படிங்கிறத போய் பார்த்தீங்கன்னா அதில் ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை என்னுடைய பயிற்சி வகுப்புகள் ஏதாவது ஒரு ஊரில் நடைபெறுகிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.